வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 22/7/5126ம் நாள் 8/11/2025 சனிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் சங்கஷ்டகர சதுர்த்தி. சங்கஷ்டகரன்னு சொன்னோன்னா நம்மளுடைய சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொன்னோன்னா சங்கடங்கள் நம்மை வந்து சேரும். இதுதான் வித்தியாசம் ரெண்டுத்துக்கும். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதமிருந்து தங்களது அருகாமையில் உள்ள முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமான் ஆலயத்திற்கு இரவு வேளையில் சென்று அங்கே விநாயகர் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு தங்களால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூரண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும்.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் சனிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 22/7/5126ம் நாள், ஆங்கில மாதம் தேதி 8/11/2025 நவம்பர் மாதம். காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 9 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே, ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபக்ஷமாக தேய்பிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திருதியாம் திருதியை திதி 15 நாழிகை 54 வினாடி, பிற்பகல் 12 மணி 31 நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் இந்த ஸ்ராத்த திதியை மட்டும் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். மற்ற விசேஷங்கள்லாம் அது பழைய மாதம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மிருகசீரிஷோ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 54 நாழிகை 28 வினாடி, பின்னிரவு 3 மணி 56 நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமான இன்று காலை முதல் நாள் முழுவதும் சித்தயோகம். இன்றைய விசேஷம் சங்கடகர சதுர்த்தி விரதம். இன்றைய ராகுகாலம் காலை 9 மணி 9 நிமிடம் முதல் 10 மணி 39 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 1 மணி 39 நிமிடம் முதல் 3 மணி 9 நிமிடம் வரை.
குளிகை காலமானது காலை 6 மணி 9 நிமிடம் முதல் 7 மணி 39 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி 9 நிமிடம் முதல் 8 மணி 9 நிமிடம் வரை குருஹோரை. காலை 10 மணி 9 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 9 நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஹோரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 24 நிமிடம் முதல் காலை 11 மணி 2 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி 2 நிமிடம் முதல் மாலை 4 மணி 40 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 40 நிமிடம் முதல் இரவு 10 மணி 18 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 18 நிமிடம் முதல் பின்னிரவு 3 மணி 56 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 3 மணி 56 நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி 37 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.